Hi friends, welcome to sembavin veedu. Prepare பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா ஹோம்மேட் மின்ட் டிஷ்வாஷ். இதில் நம்ம சேர்க்க போகிற பொருள் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கெமிக்கல் தான் நம்ம சேர்க்க போகிறோம். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கையாக வீட்டில் கிடைக்கக்கூடிய பொருட்கள். புதினா, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லெமன், அடுத்து உப்பு. இந்த வச்சு தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணோம். கலருக்காக நம்ம ஃபுட் கலர் கொஞ்சம் சேர்த்துக்க போகிறோம். வாங்க மின்ட் டிஷ்வாஷ் ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி sembavin veedu சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே ஒரு ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண உடனே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. என்னுடைய எல்லா வீடியோவையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
டிஸ்வாஷ் லிக்யூட் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நான் வந்து எல்லா பொருட்களுமே பார்த்தீங்கன்னா கிராம் கணக்கில் எடுத்திருக்கேன். எடை போட்டு எடை மிஷினில் வந்து எடை போட்டு எடுத்திருக்கேன். இப்போ நான் எடுத்திருக்கிற பொருளை வச்சு நம்ம 250 கிராம் லிக்யூட் வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். புதினா பார்த்தீங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கிறதுக்காக போட போகிறோம். நம்ம கடையில் வாங்குகிற வாசனை லிக்யூடெல்லாம் போட்டு இதை ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னா அந்த அளவுக்கு எஃபெக்டாக இருக்காது. இந்த மாதிரி நம்ம ஒரிஜினலாக நம்ம புதினாவை போடும்போது நம்மளுக்கு கைக்கு எந்த பாதிப்பும் இருக்காது, நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழமும் வாசனைக்காகவும் போடுவோம். அதே மாதிரி இது வந்து கரைகளை வந்து சீக்கிரமே வந்து நீக்கக்கூடிய ஒரு பொருள் எலுமிச்சம்பழம். இப்போ பால் கரை இதெல்லாம் வந்து ரொம்ப கரையாக இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா லைட்டாக தேய்ச்சாலே உங்களுக்கு வந்து கரை போயிடும், பாத்திரங்களில் இருக்கிற கரை. அதுக்காக ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். லிக்விட் தயாரிக்கிறதுக்கு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா SLS. இதுதான் வந்து நம்மளுக்கு நுரை குடிக்கக்கூடியது. நம்ம பாத்திரங்களை தேய்க்கும் போது நுரை வருது இல்லையா, அதை கொடுக்கக்கூடிய பொருள் இதுதான். இது மட்டும்தான் நம்ம வந்து கெமிக்கல் எடுத்திருக்கோம். இது வந்து 50 கிராம் எடுத்திருக்கேன். இப்போ 50 கிராம் நம்ம இதை எடுக்கும்போது 200 கிராம் வந்து தண்ணி ஊற்ற போகிறோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 250 கிராம் வந்து உங்களுக்கு லிக்யூட் கிடைக்கும். பாத்திர வெயிட்டோட சேர்த்து 99 கிராம் காமிக்குது. லிக்யூட் வந்து இதில் 50 கிராம். அடுத்து தண்ணி 200 கிராம் எடுத்திருக்கோம். 200 கிராம் தண்ணியில் வந்து நம்ம வந்து எலுமிச்சம்பழத்தையும் புழிஞ்சிக்கலாம். கொஞ்சம் கூட போனால் அதனால் ஒன்றும் ஆகாது. 10 கிராம் உப்பு. இவ்வளோதான் தேவையான பொருட்கள். இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம எலுமிச்சம்பழமும் தண்ணியும் வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து நம்ம புதினாவோட போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். புதினா பார்த்திங்கன்னா இந்த காம்பெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் அதை போடலாம், ஏன்னா அதுவும் உங்களுக்கு வந்து வாசனையாக இருக்கும்.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. மிக்சியில் மைய அரைச்சிக்கோங்க. இப்போது நல்லா மைய அரைச்சாச்சு. இந்த தண்ணியோட கலந்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம புதினா தண்ணியை வடிகட்டிக்கலாம். இப்போது நம்ம கரெக்டாக 200 கிராம் இருக்கான்னு பார்த்துக்கலாம். கரெக்டாக இருக்கும். ஒரு 2 கிராம் தான் கூட இருக்குது, அதனால் ஒன்றும் பரவாயில்ல. 2 கிராம் கூட இருக்குது. இந்த தண்ணியை எடுத்து வச்சுக்கோங்க. பெரிய பவுல் எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருக்க SLS இதில் போட்டுக்கோங்க. அடுத்து புதினாவும் எலுமிச்சம்பழமும் போட்ட தண்ணி அதில் ஊற்றிக்கோங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு 10 கிராம் உப்பு. இது வந்து உப்பு பார்த்தீங்கன்னா நீங்கள் சால்ட்டு போடுறத விட கல்லுப்பை வந்து நீங்கள் மிக்சி ஜாரில் அரைச்சி போடுங்க. ஏன்னா அயோடின் இல்லாத உப்பாக நம்ம இதில் போடணும். சால்ட்டில் பார்த்தீங்கன்னா அயோடின் இருக்கும். தண்ணியாக இருந்தது இந்த மாதிரி திக்காக வரும். இப்போ இப்படியே உடனே எடுத்து நம்ம யூஸ் பண்ண முடியாது. இது ஒரு 12 மணி நேரம் அப்படியே நீங்கள் வச்சிடணும். புதினா க்ரீன் கலர் அப்படிங்கிறதுனால நான் க்ரீன் கலர் சேர்த்துக்கிறேன். இல்லை உங்களுக்கு என்ன எலுமிச்சம்பழம் மட்டும் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து எல்லோ கலர் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ ஏற்கனவே வந்து நம்ம லிக்யூட் வந்து பச்சையாக இருக்கிறதுனால, புதினா போட்டிருக்கிறதுனால நான் கொஞ்சமாக கலர், ஃபுட் கலர் தான் இது. கேசரி பவுடருக்கெல்லாம் போடுவோம் இல்லையா, அந்த பவுடர் தான். கலந்த உடனே பார்த்தீங்கன்னா பால் மாதிரி இருக்கும். நீங்கள் 12 மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அது ஜெல் மாதிரி ஆயிடும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இதை நம்ம அப்படியே மூடி வச்சிடணும். 12 மணி நேரம் அப்படியே மூடி இருக்கட்டும். 12 மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 12 மணி நேரம் ஆயிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கண்ணாடி மாதிரி ஜெல் ஃபார்மில் லிக்விட் மாறி இருக்கு. இதை நம்ம பழைய லிக்விட் பாட்டில்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் பண்ணியிருக்கிற 250 கிராம் லிக்யூடோட அடக்க விலை பார்த்தீங்கன்னா 10 ரூபாய் தான் எனக்கு ஆச்சு. ஆனால் நம்ம கடையில் வாங்குற 45 ரூபா 50 ரூபா லிக்யூடை விட நம்ம தயாரிக்கிற இந்த லிக்யூடோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும்.
இப்போ பாத்திரம் தேய்ச்சி காமிக்கிறேன் பாருங்க. இந்த பாத்திரம் பார்த்தீங்கன்னா பால் காய்ச்சின பாத்திரம், கரை பார்த்தீங்கன்னா நிறையவே. இதை நம்ம கொஞ்சமாக லிக்யூட் எடுத்து ஒரு தேய் தேய்ச்சாலே போதும், நல்லா வந்து கரை வந்து போயிடும். பாருங்க பாத்திரம் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்கு. இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருந்தேன், வாஷிங் பவுடர் வீட்டிலேயே எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத நான் போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இப்போ ஒரு பாக்ஸ் தெரியும் பாருங்க, அந்த பாக்ஸையும் நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா அந்த வீடியோ வந்து வியூ ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. Thank you.